Hello friends, welcome to Geetha's kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு Pavakkai Varuval தான் செய்ய போகிறேன். அதை அப்படியே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். Pavakkai Varuval நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது கசப்பாக இருக்கிறதுனால விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நான் செய்கிறபடி செஞ்சீங்கன்னா கசப்பே இல்லாமல் செய்யலாம். முதல்ல பாவக்காய் நல்லா கழுவி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. மொத்தமாக வெட்டாமல் நைஸாக வெட்டிக்கோங்க. முத்தலாக இருந்துச்சுன்னா விதையையும் எடுத்துடுங்க. பிஞ்சு பாவக்காயில் உள்ள விதையெல்லாம் எடுக்க வேண்டாம். முத்த பாவக்காயில் உள்ள விதையை மட்டும் எடுத்துக்கோங்க. பாவக்காய் எல்லாத்தையும் இந்த சைஸில் நான் வெட்டி முதல்ல எடுத்துக்கிறேன். பாவக்காய் வெட்டினதுக்கப்புறம் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாவக்காய் வறுவலுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி வெட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. பாவக்காய் வறுவலுக்கு தக்காளி அவசியம் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போ தக்காளி வெட்டினாலும் மேலே உள்ள காம்பு பகுதியை வந்து வெட்டிடுங்க. வெங்காயம் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாவக்காயில் உள்ள கசப்பு போகிறதுக்காக ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தில் தண்ணி வச்சு லைட்டாக சூடுபடுத்திக்கோங்க. தண்ணி லைட்டாக சூடு வந்தோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க பாவக்காவை அந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க பாவக்காயெல்லாம் தண்ணியில் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாவக்காவை இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிங்கன்னா பாவக்காய் வந்து கசக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது. பாவக்காய் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. Pavakkai Varuval செய்கிறதுக்கு கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. Pavakkai Varuval செய்ய ஆயில் வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். Pavakkai Varuval செய்கிறதுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம பாவக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாவக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாவக்காய் வறுவல் செய்கிறதுக்கு தேவையான தூள்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த தூளுமே வேண்டியதில்லை. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாவக்காய் நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்போக்கப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாவக்காய் நல்லா முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுருங்க. ஹையில் வைக்காதீங்க. சிம்மில் வச்சுக்கிங்கன்னா பாவக்காய் வந்து நல்லாயிருக்கும், முருவலாக இருக்கும். சிம்மில் வச்சு பாவக்காய் வேகும்போது பாவக்காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். Pavakkai Varuval செய்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் அதிகம்தான் ஆகும். அதிக நேரமாக செஞ்சோம்னாலும் பாவக்காய் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி Pavakkai Varuval செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. இந்த Pavakkai Varuval மதியானம் லஞ்சுக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷு, ரொம்பவே நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றப்பெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் இன்றைக்கி பாவக்காய் வந்து மதியானம் லஞ்சுக்கு ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்காக தான் செஞ்சுருக்கேன். நல்லா சுட சுட சாதம் வச்சு ரசம் ஊற்றி நல்லா குழைவாக பிசைஞ்சு இந்த பாவக்காய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அவசியம் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் ரசம் சாதத்தோட பாவக்காய் வறுவல் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக லஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லஞ்சு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கும் கம்பெனிக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். இவங்க சாப்பிட எடுத்துகிட்டு போகிறது வந்து நைட்டு சாப்பிடுவாங்க. நைட்டு லேட்டாக வர்றதுனால நைட் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.